Natham பகுதியில் உரிய அனுமதியின்றியும் அனுமதிக்கப்பட்ட காலக்கெடு முடிந்தும் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கல்குவாரிகளை மூடக்கோரி நத்தம் வட்டாட்சியர் அலுவலகம் எதிரே வாயில் கருப்பு துணி கட்டி போராட்டம். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பகுதியில் அனுமதிக்கப்பட்ட குவாரிகள் பதினான்கு எனவும் அதில் காலக்கெடு முடிந்த குவாரிகள் எட்டு எனவும் மாசுக்கட்டுப்பாடு வாரியத்தில் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் தகவல் அளிக்கப்பட்டுள்ளதாகும். அனுமதிக்கப்பட்ட காலம் முடிந்த பின்னரும் எட்டு குவாரிகள் தற்போது வரை இயங்கி வருவதாகவும், அவ்வாறு அரசு அனுமதி பெறாமல் வருவாய் இழப்பை ஏற்படுத்தும் விதமாக சட்டவிரோதமாக செயல்பட்டு வரும் குவாரிகளை இயக்காமல் இருப்பது குறித்து கனிம வளத்துறை, வருவாய்த்துறை மற்றும் காவல்துறையில் பலமுறை புகார் அளித்தும் அனுமதியின்றி இயங்கி வரும் கல்குவாரிகள் மீது நடவடிக்கை ஏதும் எடுக்காமல் அந்த குவாரிகள் செயல்பட்டு வருவதாக என கூறி இது குறித்து நடவடிக்கை எடுக்காத கனிம வளத்துறை, வருவாய்த்துறை மற்றும் காவல்துறையை கண்டித்து தமிழர் தேசம் கட்சியின் சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் நத்தம் வட்டாட்சியர் அலுவலகம் எதிரே வாயில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் கனிம வளத்துறை, வருவாய் மற்றும் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி இதுகுறித்து உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததை தொடர்ந்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரும் கலைந்து சென்றனர். வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழர் தேசம் கட்சியினர் வாயில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு சுமார் ஒரு மணி நேரமாக போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் நத்தத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.